செம்மணி படுகொலைகளை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். கண்டனவுரை செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர். நாள் ஆடி 10, ஜூலை 26, 2025 பிற்பகல் 02 மணியளவில். இடம் சிவானந்தா சாலை, ஓமந்தூரார் மருத்துவமனை அருகில், சென்னை. இந்நிகழ்விற்கு மாநில, மாவட்ட, பகுதி, கிளை பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி அரசியல் புரட்சி வலையொளி சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். போன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். அரசியல் புரட்சி வலையொலிக்காக நான் லாவண்யா.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.